இந்த சிறுவர் சந்தையில் பல்வேறு விதம் எங்களுக்கும் ஒரு புதிய புதிய மாற்றங்கள் ஏற்படும்.
இந்த பெற்றோர்களின் பங்களிப்பும் பிள்ளை சந்தோஷமாக அனைத்து பொருட்களையும் வித்துட்டு.
அரிசி எவ்வளவு?
ஆடுவா.
என்ன பேர் பிள்ளைக்கு? அத்விகா.
குழந்தை இயேசு முன்பு.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கின்ற குழந்தை இயேசு முன்பள்ளியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறுவர் சந்தை நிகழ்வுகள் நடைபெற இருக்குது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சி வாங்க, நாங்கள் அந்த சிறுவர் சந்தை நிகழ்வுகளை பார்ப்போம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் பிள்ளைக்கு?
தம்பி பவன்.
ஓ, அரிசி எவ்வளவு?
ஆடுவா ஆடுவா.
ஆறு. எத்தனை வயது பிள்ளைக்கு?
மூணு பேர்.
மூன்று வயசு. சந்தை பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ,
ம்.
எல்லாம் வித்துட்டீங்களா? இது என்ன இது? என்ன பழம் இது? கொய்யா பழம். சரி பாய்.
Thank you. அப்பா மாத்தி தருவார். கெட்டிக்காரர் இவ்வளவு காசு உழைச்சிட்டாரு என்ன காண முடியும். ஆ சரி சரி, thank you.
பிள்ளைக்கு என்ன பேர்?
சொல்லுங்க.
சதுர்ஜன். என்ன விற்கிறீங்க?
சோடா தோவி மற்ற கச்சான அலுவா மற்ற மற்ற
ஆ, எல்லாம் விற்கிறீங்களா? என்ன நிறைய நிறைய சாமான் வித்துட்டீங்களே?
ஆ ஓ ஓ
ஆக்கள் நிறைய பேர் வேண்டினவையோ? ஆ, இந்த சோடா என்ன விலை?
ஐயோ நூற்றி இருபது.
நூற்றி இருபது. Very good. ஆ, இந்த பேக்கெட் இதை எவ்வளவு கச்சான்?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ரைட், கை கொடுங்க. Very good. ஆ,
நாங்கள் விற்கிற பிஸ்கட், காஃபி, வேஃபர். என்ன விலை? ஆ, நாற்பது ரூபாய்க்கு. சரி சரி, thank you. நல்லா God bless you, God bless you. நீங்க சிஸ்டர் வேண்டிட்டாளானே? ஆ, அத்விகா அந்த பேர்களப்பா.
அத்விகா.
அத்விகா. ஆ, இது என்ன விலை? காசு என்ன விலை சொல்லுங்க. பத்து ரூபா. அப்ப நான் ஒன்று தருவீங்களா பத்து ரூபாக்கு? ஆ சரி சரி. ஆ.
இது நல்ல காற்று. Thank you. நல்ல சாமான். சொல்லுங்க. பத்து ரூபா. ஆ
அத்விகா மல்டி ஷாப் தான் என்னுடைய மகளினுடைய கடை. சரியோ? வணக்கம், உங்களோட பேரை சொல்லுங்க. என்ன பேர் பிள்ளைக்கு?
ஆப்பிரிக்கா.
அத்விகாக்கு எத்தனை வயது?
நாலு.
நாலு வயசு. உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்? வெளியில பாத்தீங்கன்னா சரியான மழை பெய்யுது. நர்சரிக்கு பேரை சொல்லுங்க, என்ன பேர்?
குழந்தை ஏசி முன்பு.
Very good. இந்த ரேசர் எவ்வளவு? ரேசர்
பத்து ரூபா.
இது என்ன விலை? இருபது கொடுக்க போறோம். இது எவ்வளவு காசு சொல்லுங்க பாப்பா. இது என்ன எழுதிருக்கண்டு? இருபது. ஆ இருபது. ஆ இது எவ்வளவு? இருபது. கெட்டிக்காரு கெட்டிக்காரு. Thank you. அப்பா இவரா? இல்ல கிராண்ட் ஃபாதர் வந்து நிக்கிறாரு.
வடதாங்க உங்களுக்கு வடதாங்க.
ஆ உஷாரான புள்ள ஓடி தெரிவார்.
எங்களுக்கு பசிக்குதே, வடையை தாங்க.
தம்பி வடை வேணும் சிஸ்டருக்கு.
வடதாங்க.
வடையா? வடை கொடுங்க சிஸ்டர், பசிக்குதான். ஆ
வடதாங்கப்பா.
வடி வசிக்கிறாரா? எத்தனை போடுவீங்க?
ரெண்டு வடை தாங்க.
ஓ சிஸ்டருக்கு வடை மறந்து. ஆ போடுங்க.
என்ன விலை? என்ன விலை? இது என்ன விலை இருக்கு? பச்சரிசி ஒண்ணு போடுங்க.
ஆ எழும்பி கொடுங்க. ஆ ஆ வடை வேணாம், பட்டீஸ் வேணும்.
எல்லாம் மோதா மோத வையுமா.
சும்மா தாங்க. ஓகே, இந்தா எண்பது ரூபா கிடக்கா வச்சு.
இருபது ரூபா.
இந்த முறுக்கு பேக் என்ன விலை? முறுக்கு பேக் ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபா.
சரி, ஒண்ணு தாங்க.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். இந்தாங்க ரெண்டு பேரும். ஆ ரெண்டு பேரும். ரெண்டு. இந்த மாதிரியா தொப்பி எல்லாம் போட்டு ஹோட்டல்ல நிக்குமா போல இருக்கு. ஆ காசு. ஆ பூந்தி வேணும். பூந்தி
பூந்தி தாங்க, பூந்தி.
பூந்தி என்ன விலை அங்க போட்டுக்கிறாங்க?
ஐம்பது ரூபா. பூந்தி தாங்க. எது பூந்தி? எதம்மா?
இந்தாங்க. தம்பிக்கே காசு. ஆ ஓ
மூன்று அது பையன் என்ன?
சரி சரி. ஆ, மிச்ச காசு. Thank you, thank you, thank you.
ஒன்பது ரூபா.
ஆ,
சரி, நல்லா அஞ்சூறு ரூபா சாப்பிட்டு வாங்குதோ?
எவ்வளவு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய்.
ஆ
ரெண்டு பேக்
ஆ, சாப்பாடு சாப்பாடு
காசு கொடுத்துட்டு கொடுத்துட்டு ரெண்டு பேக்.
சரி சரி.
இல்ல
நல்ல நல்ல சாப்பாடு. Thank you.
இல்லப்பா, உள்ள விடுங்க.
ரெண்டு பல்ல குடிக்க.
அங்க பிள்ளை சரி தமிழ் எல்லாம் சொந்தக்காரர்.
Right, thank you.
இல்ல இல்லப்பா, அவ்வளவு இல்ல கேட்கும் அம்மாக்கு சொல்லுறேன். இல்லப்பா, அவ்வளவு எழுபது ரூபா கேக்கு ரெண்டு அம்மால கொடுக்கும்.
இதுக்குள்ள என்ன இருக்கு? கட்லெட்.
சரி, வார போடும்பா. ரெண்டு ரெண்டு அவளை கார போடும்பா. எந்த இல்லை ரெண்டுப்பா. பலாளியோ பல்வெடுத்துருக்கோ பல்வெடுத்து ரெண்டுப்பா.
ஒரு ரொட்டி வேண்டுவாமா? அண்ணா, ஒரு ரொட்டி.
ஆ புரியுதா?
ஆ, முப்பது ரூபா. ஆ, சம்பளம் இல்லை.
அவகாசம் மதநாதோ
அதை மூடி
இருபது நாள் இருபது ரூபா எவ்வளவு கணக்கு தெரியும், கணக்கு தெரியும்.
சரி.
நானூற்றி இருபது ரூபா இல்லை?
நானூறு ரூபாய் சார்.
நானூறு.
நானூறு. ஓ, கட்டாயம் போகணும். போக இல்லாத இடத்துக்கு தான் போகணும். ஆ,
என்ன விலையம்மா? கிளிப் என்ன விலை? உங்களோட மகளா?
இந்த சிஸ்டருக்கு தோடு போட நல்லா இருக்கு.
அதான் தோடு இல்லை எனக்கு, தோடு தாங்க. கொடுங்க தோடு.
இந்த உங்களுக்கு நல்ல தோடு.
லக்ஷிகா எடுத்துக்கிடுங்க சிஸ்டர்.
ஓகே, எவ்வளவு?
ஆ சரி சிஸ்டர், நாளைக்கு தோடோட வருவா.
ரெண்டு தாங்கோ, போடு தாங்க எனக்கு.
ஆ
இந்தாங்கோ.
நாற்பது. தெரியும்.
அச்சா, இது ஐம்பது ரூபா.
ஆ மாத்தி சாப்பிடலாம்.
ஆ, thank you,
Thank you, thank you, thank you.
welcome.
Good. எல்லாம்
எவ்வளவு?
Very good.
ரெண்டு தான்.
பின் என்ன விலை? பின் ஐம்பது ரூபா. பின்னோடு தாங்க எனக்கு பின். ஐம்பது ரூபா.
முப்பது ரூபாய்.
கிளிப் கிளிப் எல்லாம் பின்னோட எடுத்தாங்கோ.
ஆ ஆ பின்னோட
பின்னோட எடுத்தாங்க. அச்சா, thank you.
Good good.
எவ்வளவு?
Thank you.
Right. Thank you.
Ah.
ஒரு பிஸ்கட் என்ன விலை? பத்து ரூபா.
பத்து ரூபா.
இந்தாங்க. பத்து ரூபா கொண்டு தாங்க.
கொடுங்க.
நீங்க இதை வச்சு வேற யாருக்கும் வருவாங்களே, அவங்களுக்கு கொடுங்க.
அங்க கொடுங்க. சரியா?
ஓகே.
மற்ற சிசுமார் வருவேமா இல்ல?
கஷ்டம்தான், எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளணும்.
அதான்.
கஷ்டமும் துன்பமும் வரும். சமநிலையில நிக்க பழகுவோம். என்ன பிள்ளைகளுக்கும் அதை க- சொல்லிக் கொடுக்கணும். கஷ்டம் மழையன்று ஓடையிலா ஏன் எல்லாத்தையும் சகிக்கணும். என்னம்மா மழைக்குள்ளேயும் வந்திருக்கிறீங்களே கிராமியச்சியா.
இது என்ன விலையங்கோ?
எல்லாம் சேர்த்து கொடுங்க, எல்லாம் சேர்த்து கொடுங்க. ஐம்பது ரூபா கேட்கலாம்.
இந்த பிஸ்கெட் ஒண்ணு தாங்க எங்களுக்கு. தாங்க.
பிஸ்கட் ஒன்று.
என்ன விலை அம்மா? என்ன விலை?
கூலிங் கிளாஸ்
விலைய கண்ணாடியில அந்த கூலிங் கிளாஸ் அதை வச்சுக்கோங்க.
கூலிங் கிளாஸ் இந்த
இந்தாங்க.
சரி, ஆ Right.
Thank you.
Ah biscuit பேலன்ஸா? Thank you. Thank you. Ah good good good.
கையை கொடுங்க. ஆ, இது என்ன விலை போ கட்டை? என்ன விலை தம்பி? ஆ, எவ்வளவு? அடுத்தாங்க. Thank you. இந்த காசு வேண்டாம். ஆ, ரைட். கைதாங்க கைதாங்க. சில பேர் வழியா. ரைட். ஆ, ஓகே. சிஸ்டருக்கு அளவா இது? அளவு என்ன? எவ்வளவு? ஐம்பது ரூபாய். எனக்கு ஒரு லேஞ்சி தாங்கோ. இந்த லேஞ்சி தான். Thank you. Thank you. Very good boy. என்ன விற்கிறீங்க? கணக்கு சாமான் எல்லாம் கிடக்கு. அச்சா பிள்ளை பார்த்தீங்களா? Good boy. இந்தா.
வாங்க வாங்க எல்லாம் வாங்க வாங்க. Sweets and snacks. இது நம்ம தானுங்க. என்ன விலைம்மா? ஒண்ணு இல்ல, நூறுங்க, நூறு ரூபாய். தாங்க தாங்க.
சாக்லேட் என்ன விலை? என்ன விலையாக்கா?
Thank you.
இருபது ரூபாயா? என்ன?
இது என்ன விலைம்மா? நூறு ரூபாயா? எனக்கு ஒரு தாங்க. Thank you, thank you. பரவாயில்ல, பிள்ளைகிட்ட ஒன்று இந்த மஸ்கெட்டா? என்ன விலை மஸ்கெட்? ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா. Thank you. எனக்கு ரெண்டு தாங்க. ரெண்டா? ஆ, ரைட், வெரி குட். இந்தாங்க. Thank you. சொல்லுங்க. என்ன விலை வேணாங்களாங்க? நூறு ரூபாயா? சிஸ்டருக்கு ஒரு கட்டு தாங்க. Thank you. இந்தாங்க. Very good. என்ன பாருங்க, ஒரு என்ன விக்கு- என்ன விலைம்மா? என்ன விலை? சிஸ்டருக்கு கொண்டு தாங்க.
கொடுங்க கொஞ்சம். என்ன?
பாக்ஸ் பாக்ஸ்ல இருக்கணும்னா.
ரெண்டு கொடுங்க சிஸ்டருக்கு ஒன்று.
Thank you. எல்லாத்தையிலையும் ஒன்று ஒன்று பண்ணிட்டு வரேன். ஒன்று முப்பது ரூபா. எனக்கு நூறு ரூபாய்க்கு தாங்க.
கொடுங்க சைனா.
என்ன என்ன செய்றீங்க? எனக்கு பாவக்காய் வேணும். ஒரு வா- ஒரு- இவ்வளவு ஒன்று நூறு ரூபாயா? எல்லாரும் வாங்குவாங்க. அதான் நூறு. டக்குன்னு வாங்குவாங்க. என்ன மாசம்?
ஆ இல்ல பேக்ல போடுங்க. இந்தா. ரெண்டு ஐம்பது ரூபாய். ஆ சரி, கொடுங்க ரெண்டு
Thank you.
Welcome சொல்லுங்க. ஆ
அது
இதுவா இதுவா?
அதுதானே சொன்னாதான் எங்களுக்கு நாங்க என்ன விலை தேங்காய்? விலை எவ்வளவு தரப்படும் மிச்சம்?
ஐம்பது ரூபான்னு சொல்லுங்க.
ஆ லட்சம் போடுங்க. பிஸ்கெட்.
சொல்லுங்க இதுல.
எவ்வளோ இது?
எவ்வளவு அது?
என்ன பேர் உங்களுக்கு சொல்லுங்க.
இன்று நாங்கள் எமது குழந்தை இயேசு முன்பள்ளியில் ஒரு சிறுவர் சந்தையை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இதில் விசேடமாக அனைத்து பெற்றோர்களும் பிள்ளைகளும் சிறப்பான ஒத்துழைப்பை வழங்கி இன்று இது ஒரு நல்ல முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை நினைத்து நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்த இன்று சீரற்ற காலநிலை நிலவினாலும் பெற்றோர்கள், பிள்ளைகள் மற்றும் இங்கு வருகை தந்த அனைவரும் தங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை எங்களுக்கு வழங்கியுள்ளனர். மேலும் இந்த சிறுவர் சந்தையில் பல்வேறு விதமான ஒழுங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சிறப்பாக அனைத்து பொருட்களும் ஒழுங்கான முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டு விலைப்பட்டியல்களோடு அதன் பெயர்களோடும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதை நினைக்கும் போது ஒரு சிறப்பான ஒரு ஒழுங்கமைத்தல் காணப்படுகின்றது. மேலும் நாங்கள் இங்கு ஒத்துழைப்பு வழங்கிய ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். சிறப்பாக எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய மாணவர்கள், இங்கு வருகிற அந்த அனைத்து விருந்தினர்களுக்கும் எமது சிறப்பான நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். மேலும் நான் இங்கு படிப்பிக்கின்ற போது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனெனில் சிறுவர்களோடு அவர்களோடு பழகும் போதும் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் போதும் எங்களுக்கும் ஒரு புதிய புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதை நினைத்தும் நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். மீண்டுமாக அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றேன்.
இன்று அச்சுவேலி புனித குழந்தை இயேசு முன்பள்ளியில் சந்தை காட்சியில் கோப்பாய் கோட்ட இணைப்பாளராக நான் இங்கு கலந்து சிறப்பித்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்த முன்பள்ளியை நெறியாளுகை செய்கின்ற அருட் சகோதரி மெர்லின் மிஸ் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். மற்றும் இங்கே கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களான ஜசிந்தா மற்றும் நிசப்தா, மோகனலதா, தட்சாயினி போன்ற ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பால இந்த மழை வேளையிலும் அவர்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையினுடன் அந்த பிள்ளைகளை வழிநடத்துகின்ற பாங்கு மிகவும் வரவேற்கத்தக்க வகையில் அமைந்திருக்கின்றது. அதற்கேற்ற வகையில் அவர்கள் உண்மையிலேயே தங்களுடைய விருப்புக்கிணங்க ஒவ்வொருவரும் தங்களுடைய செயற்பாடுகளை இங்கே முன்வைத்து பிள்ளைகளை வழிபடுத்தும் வகையிலே சிறந்த ஒரு ஒழுங்குபடுத்தலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த முன்பள்ளியை பொறுத்த மட்டும் இந்த சந்தை காட்சி வைக்கிறது இந்த சிறு பிள்ளைகளுக்கு ஒரு கல்வியில ஒரு முன்னோடியாகவும் அவர்களுடைய பல அனுபவங்களை பெற்று எதிர்காலத்தில் அவர்கள் ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய வகையிலேயே இந்த சந்தை காட்சி அமைந்திருக்கிறது வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த சின்னஞ்சிறு மழலைகள் மிகவும் சந்தோஷமாக இன்று மகிழ்வாக கலந்து கொள்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாது இந்த முன்பள்ளியில் இன்று இங்கே பாடசாலையுடன் இந்த முன்பள்ளி அமைந்திருக்கின்றபடியால் இந்த இடைவேளை நேரத்தில் அந்த பாடசாலை மாணவர்களும் ஆசிரியர்கள் மற்றும் சமூகத்தில் இருப்பவர்களும் வந்து இங்கே பங்கு பற்றி இந்த பொருட்களை வாங்கி செல்லக்கூடியதாக இலகுவான ஒரு வழிமுறையாக அமைந்திருக்கிறது. மிகவும் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. உண்மையில் அவர்களுடைய திட்டமிடல் வழிப்படுத்தல் மிகவும் அற்புதமாக இருந்தது. அதற்கேற்ற வகையிலே ஒவ்வொருவரும் தங்களுடைய செயற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இங்கே பலதரப்பட்ட பல்பொருள் வாணிபங்கள் மற்றும் ஆடைகள் மற்றும் மரக்கறிகள் மற்றும் உணவகங்கள் போன்ற பல விடயங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாது அதிகளவான பெற்றோர்கள் தாங்கள் வீட்டிலேயே செய்த உணவுகளை இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்வது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருக்கின்றது. இன்றைய காலப்பகுதியில் அனைவருமே கடை உணவுகளை விரும்பி உண்ணுகின்ற வேளையில் இந்த பெற்றோர்களின் பங்களிப்பும் அவர்களுடைய அந்த விலைப்பட்டியலை பார்க்கின்ற போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வகையிலே அந்த விலைகளை குறைந்த விலையில் விற்பது வரவேற்கத்தக்க விடயம். அப்பொழுது நான் அந்த பெற்றோருடன் நான் கலந்துரையாடிய போது கூறினார்கள், மிஸ், நாங்கள் இந்த குறைந்த விலையில் கொடுப்பதற்கு காரணம் எங்களுடைய பிள்ளை சந்தோஷமாக அனைத்து பொருட்களை வித்துட்டு வீட்டுக்கு செல்கின்றேன் என்ற ஒரு நோக்கோடு செல்ல வேண்டும் என்றதற்காண்டித்தான் நாங்கள் விலை குறைவாக விற்கின்றோம். இப்படி விற்கின்ற போது அனைத்து பிள்ளைகளுமே நிச்சயமாக வாங்குவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருப்பதாக கூறினார்கள். உண்மையில் இதுதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இப்ப கோப்பாய் கோட்டத்தை பொறுத்த மட்டும் நான் பல்வேறு முன்பள்ளிகளுக்கு சென்றிருக்கின்றேன். அங்கே குறிப்பிட்ட முன்பள்ளிகளிலும் அதுவும் அந்த கிராமம் சார்ந்த முன்பள்ளிகளில் தான் அதிகளவாக இவ்வாறு பெற்றோர்கள் சிந்திப்பதை நான் காணக்கூடியதாக இருக்கின்றது. நகரப்புறங்களை பார்த்தால் ஒரு ரூபாய் குறைத்து கொடுப்பதற்கே யோசிக்கக்கூடிய வகையில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இது ஒரு பாராட்டக்கூடிய விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த பெற்றோர்களின் சிந்தனை செயற்பாடுகள் எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகளை ஒரு முன்மாதிரியாக செயற்படுத்தும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே இந்த சந்தை காட்சி ஊடாக பிள்ளைகள் பல விடயங்களை கற்றுக்கொள்ள முடிகின்றது. அதாவது நாங்கள் இருத்தி வைத்து கற்பதை விட பிள்ளை இங்கே அனுபவ ரீதியாக பல விடயங்களை கற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு வினாக்களுக்கு சரியான பதிலை அளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. இங்கே மரக்கறிகளை பொறுத்தவரையில் மரக்கறிகளின் பெயர்களை கூறுகின்றார்கள், அதை பயன்படுத்துவது என்னத்துக்கென்று கூறுகின்றார்கள். நாங்கள் இலக்கத்துக்கு ஏற்ற வகையில் எடுத்துக்காட்டுகின்ற போது இலக்கத்தை தெரி தெரிவு செய்து எடுத்துக்காட்டுகின்றார்கள். நிறங்களை கேட்கின்ற போது நிறங்களை தரப்படுத்தி காட்டுகின்றார்கள். ஆகவே இவ்வாறான விடயங்களை பிள்ளை கற்றல் கற்பித்தலை நாங்கள் வகுப்பறை செயற்பாடுகள் இல்லாமல் இவ்வாறான செயற்பாடுகளை வைக்கின்ற போது நிச்சயமாக பிள்ளை அனைத்து விடயங்களையுமே ஒரே இடத்திலே கற்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலங்களில் இந்த முன்பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் ஒவ்வொரு செயற்திட்டமும் எங்களுடைய வருடாந்த திட்டமிடலுக்கு ஏற்ற வகையிலே பல விடயங்களை நாங்கள் வைத்திருந்தாலும் இந்த சந்தை காட்சி என்பது ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக அமைந்திருக்கிறது, வரவேற்கத்தக்க விடயம் என்று கூறிக்கொண்டு அந்த வகையில் என்னையும் இங்கே விருந்தினராக அழைத்தமையிட்டு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.